அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவானினுடைய வக்ர நகர்வு ஆரம்பிக்குது. இது அடுத்து வரக்கூடிய 138 நாட்கள் நீடிக்குது. இதன் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னாலும் பல வகைகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறது. இப்படி சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியாகட்டும், வக்ர பெயர்ச்சியாகட்டும், மற்ற கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வையாகட்டும், இவர்கள் மத்தியில் கிரகங்களினுடைய அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான என்னென்ன விஷயங்கள்ல நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன விஷயங்களை கெடு பலன்களை கொடுக்கும், நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நேரத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகும், என்ன மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு முன்னாடி நாம் அதை தவிர்க்கலாம், வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் உஷாராக இருக்க பாருங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிரடியான திருப்பங்கள் உருவாக போகிறது. அது உங்களுக்கு பல வகையில் பொருளாதார ரீதியான சரிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த காலம் அப்படிங்கிறது ஆரோக்கிய விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வெளியூர் போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதற்குண்டான சாத்தியங்கள் இருக்கப்பெறுகிறது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியிடங்களில் சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்களின் போது அதி கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இறை பணிகள் மீது நாட்டம் அதிகரிக்கும், இறைவன் மீதும் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கண்டிப்புடன் நடந்து கொள்வீங்க. அதில் கொஞ்சம் விட்டு பிடிச்சி போகிறது நல்லது. பிள்ளைகள் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து எடுக்க பாருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சின்ன இடைஞ்சல்கள் சக பணியாளர்கள் மத்தியில் கிடைக்கும் அப்படின்றதுனால உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு முயற்சியின் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிவட்டாரத்தில் புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயர காண்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணங்களின் போது அலைச்சல், உடல் சோர்வு இருந்தாலும் செல்லக்கூடிய பயணங்கள் ஒரு புறம் வெற்றியை தந்தாலும் மற்றொரு புறம் கொஞ்சம் நஷ்டத்தையும் தரும். அதனால் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரை அனுமதிக்காதீங்க. மூன்றாவது நபர்களினுடைய விஷயத்தில் நீங்களும் குறுக்க நிற்காதீங்க. அதே மாதிரி யாருக்கும் இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை பண்ணுங்க. உங்களால் முடியும்னா வாக்குறுதி கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க.
சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்தில் தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தர்றதுல குறுக்கே நிற்காதீங்க. பயணங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. வியாபாரத்துல இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகலாம். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகலாம். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால அலைச்சல் அதிகரிக்கலாம்.
கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலன்ல அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் எந்த பாகுபாடும் இல்லாம இருக்கிறது தேவையற்ற பகையை ஏற்படுத்தாம இருக்குங்க. ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமா தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க.
இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க. தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும் செய்யும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்தும் போகலாம். தங்கள் வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தவாறு தங்களுடைய வருவாயில ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெறலாம். இதுவரைக்கும் சேர்த்து வைத்த நகை சீட்டில் தங்களுக்கு புதிய நகை வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது.